மக்கள் அனைவருமே வந்து குடும்பங்களோட, குழந்தைகளோட சேர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை வந்து பார்க்க வேண்டும். ஆனந்த கொண்டாட்டம் 2025 ஆகஸ்ட் 29 மற்றும் 30ஆம் தேதியில் வந்து நடக்கவிருக்குது. எஸ்பிளனேட் அவுட்டோர் தியேட்டரில் இரவு 7:30 மணியிலிருந்து. கட்டணம் வந்து இலவசம். 20க்கும் மேற்பட்ட மரபு கலைகள் வந்து ஒரே மேடையில் வந்து மேடையேற்ற போகிறோம்.
வீரம் விளையிற மண்ணு, விளையாடி பாரு கண்ணு. வெற்றியோ தோல்வியோ முக்கியமே இல்ல, விளையாடி பாரு நின்னு.
புதுமையாக வந்து நம்ம மற்ற விஷயங்களுமே நாங்கள் வந்து முயற்சி செஞ்சிருக்கிறோம். ஒரு இப்போ உதாரணத்துக்கு வந்து யங் ராஜா அவர் வந்து செண்டா மேளம் மற்றும் உறுமி மேளம் அவர்களுடன் இணைந்து அவர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறாரு.
கண்டிப்பாக ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இது என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் வந்து துடும்பு வந்து கற்றுக்கிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறது it's not easy. Veeramangai arts குரூப்பில் வந்து மிஸ் ஈஸ்வரி தான் கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள அப்ரோச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எவ்ரி சண்டேஸ் கிளாஸ் போவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி ஆட்டம் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க, ஒரு ஆனந்த கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு 2 மந்த்ஸாக வந்து எஃபர்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். So let's see how.
Kalbelia வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கு. அதாவது அங்கே வந்து பாலைவனத்தில் இருக்கிறவங்க அவங்க பண்ணுற ஒரு நடனம். இந்த ஜிப்சிஸ் அவங்க ஒரு ஒரு இடமா போய் பண்ணுறாங்க. ஸோ இது அவங்களுடைய என்னவே அவங்களுடைய வாழ்வாதாரம். அவங்க இந்த நடனம் மூலமாக வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதற்காக நான் வந்து ஆட்டம் என்னை வந்து அனுப்பியிருந்தாங்க ராஜஸ்தானுக்கு. ஸோ அங்கே ஜெய்சல்மாங்கிற ஒரு சிறிய ஒரு சிட்டி, அங்கே ஒரு பள்ளிக்கூடம், Gunjur folk music and dance school. அவங்க இந்த மாதிரி இந்த பாரம்பரியமாக இந்த நடனத்தை பண்ணுறவங்களும் அந்த இசையை வாசிக்கிறவங்களையும் அழைச்சிட்டு வந்து அவங்களுடைய ஸ்கூலில் இந்த நடனத்தை நான் கற்றுக்கிட்டேன். ஸோ எப்படி கற்றுக்கிட்டேன்னா, அவங்க வந்து கற்றுக் கொடுக்குற விதமும் வந்து இதுதான் ஸ்டெப் 1, இதுதான் ஸ்டெப் 2 அப்படிலாம் கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஆடுவாங்க. அதை பார்த்து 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 நான் ஆடி வீடியோ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அதை வந்து அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுலேருந்து எல்லா வீடியோவும் பார்த்து அந்த அசைவுகளை வந்து ஒன்றொன்னா எடுத்து அதை இணைத்து அந்த டான்ஸுக்கு நான் சேர்த்து பண்ணியிருந்தேன்.
நான் வந்து இந்த டைம் ஆனந்த கொண்டாட்டமில் மாண்டபடி கர்பாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். குஜராத் மக்கள் வந்து அவங்க நவராத்திரி டைமில் இது மெயினாக வந்து பெண்ணினம் த்தை வந்து மேம்படுத்தி அவங்க வந்து ஒரு பக்தியோடு இருந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஃபெஸ்டிவல் அப்போ இந்த நடனம் வந்து ஆடுவாங்க. இந்த ஒரு பாரம்பரிய மரபை நான் கற்றுக்கிட்டதில் ரொம்ப பெருமைப்படுறேன் நான். இது மட்டும் இல்லாமல் ஆட்டமோட குறிக்கோள் நல்ல குறிக்கோள். அவங்க அடுத்த ஜெனரேஷனை, அடுத்த தலைமுறைகளுக்கு இது கொண்டு போகணும்.
மரபு கலைகள் அனைத்தும் வளர்க்க வேண்டும், அனைத்து வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது ஆட்டமனுடைய குறிக்கோள். அதனால் அந்த ஒரு குறிக்கோளை வந்து இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக பிரதிபலிக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். உங்களை எல்லாருமே சந்திப்பதில் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட சேர்ந்து 200க்கும் மேற்பட்ட கலைஞர்களுமே உங்களை பார்ப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.